ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. தர்மகாரியம் யார் செய்வார்கள் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
முறை தவறி முறை அல்லாத பொருள், நீதிக்கு உட்பட்ட பொருள், நீதிக்குட்பட்டு பொருள் சேர்த்தா நிச்சயம் அறப்பணி செய்தே ஆவான். நீதிக்கு உட்பட்ட பொருள் சேர்ப்பவன் நிச்சயம் தர்மகாரியம் செய்வான். ஆக சிந்தை மன தூய்மை இருக்க வேண்டும். மன தூய்மை இருந்தால் செயல் தூய்மையாகும். வினை தூய்மை, வினை என்பது செயல்பாடு. மன தூய்மை செய் வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை துவா வரும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.